Harry Potter and the Half Blood Prince Chapter sixteen Part one A Very Frosty Christmas. Snape அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாரா? டெஃபினட்டாக ஸ்னேப் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாரா அப்படின்னு ரான் கேட்பானா. இன்னொரு தடவை நீ இதையே கேட்டுட்டு இருந்தேன்னா இந்த ஸ்ப்ரவுட் எடுத்து உன்னோட மூக்குக்குள்ளே விட்டுருவேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ரானும் ஹாரியும் பர்ரோவில் இருக்கிற கிச்சன் சிங்க்ல நின்றுட்டு மாலி ஆண்டி வந்து வச்ச எக்கச்சக்க ஸ்ப்ரவுட்ஸை உரிச்சிட்டு இருப்பானுங்க. அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற விண்டோக்கு வெளியில பயங்கரமாக ஸ்னோ விழுந்து கொட்டிட்டு இருக்குது தெரியும். ஆமாம், ஸ்னேப் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார். அவங்க அம்மா கிட்ட மேல்ஃபாயை ப்ரொடெக்ட் பண்ணுவேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்காராம். ஏதோ அன்பிரேக்கபிள் ஓத்தோ ஏதோ சொன்னார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அன்பிரேக்கபிள் ஓவா அப்படின்னு ரான் ஷாக் ஆகி கேட்பான். நோவே, நீ ஷோராக தான் சொல்கிறியா ஹாரி அப்படின்னு ரான் கேட்பான். ஆமாம், நான் ஷோராக தான் சொல்கிறேன். ஏன், அதில் என்ன இருக்குது அப்படின்னு ஹாரி கேட்பான். அன்பிரேக்கபிள் வாவை பிரேக் பண்ணவே முடியாது அப்படின்னு ரான் சொல்லுவான். அது எனக்கே தெரியும், அதை பிரேக் பண்ணால் என்ன நடக்கும் அதை சொல்லு அப்படின்னு ஹாரி கேட்பான். நம்ம செத்துருவோம் அப்படின்னு ரான் சிம்பிளாக சொல்லுவான். ஃப்ரெட்டும் ஜார்ஜும் எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது என்னை அந்த அன்பிரேக்கபிள் வாவ் செய்ய வைக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தானுங்க. நானும் அதை பண்ண போயிட்டேன். ஃப்ரெட்டோட கையை பிடிச்சிட்டு நான் நின்றுட்டு இருக்கும் போது அப்பா எங்களை பார்த்துட்டாரு. அவ்வளோதான், அப்பா அன்னைக்கு ஃபுல்லாக மென்டல் ஆயிட்டாரு அப்படின்னு ரான் ஒரு மாதிரி பயந்து போய் சொல்லிட்டு இருப்பான். அப்பா அம்மா மாதிரி கோவப்பட்டு அன்னைக்கு தான் நாங்கள் பார்த்தோம். அன்னையிலேருந்து ஃப்ரெட்டோட லெஃப்ட் பட்டெக்ஸ் நார்மலாகவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. என்னது அப்படின்னு ஃப்ரெட்டோட வாய்ஸ் வந்துட்டு இருக்குமா. என்னன்னு பார்த்தா ஃப்ரெட்டும் ஜார்ஜும் அந்த கிச்சனுக்குள்ளே வந்துட்டு இருப்பானுங்க. ஆ ஜார்ஜ் இங்கே பாரு, இவனுங்க ரெண்டு பேரும் கத்தியை யூஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெட்டு சிரிச்சிட்டு இருப்பானா. இன்னும் ரெண்டரை மாசத்துல எனக்கு பதினேழு வயசு ஆயிரும், அதுக்கப்புறம் எல்லாமே நான் மேஜிக் வச்சு தான் பண்ணுவேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். கண்டிப்பாக நீ வித்தியாச வித்தியாசமாக இருக்கிற மேஜிக்லாம் பண்ணி எங்கள் எல்லாரையும் ஆச்சரியத்தில் மூழ்க வைப்பேன்னு எங்களுக்கு தெரியும் ரான் அப்படின்னு ஃப்ரெட்டு கொட்டாயை விட்டுட்டே சொல்லிட்டு இருப்பான். ஆமாம், ஜின்னி கிட்டேருந்து ஒரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம், ஏதோ ஒரு பொண்ணு பேர் லாவெண்டர் ப்ரௌனா அப்படின்னு இப்போ ஜார்ஜ் ரானை பார்த்து கேட்பானா. ரானோட முகமே பிங்க் கலரில் மாறிடும். உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு அவன் சொல்லுவானா. அது எக்ஸாக்டாக எப்படி நடந்துச்சுன்ற விஷயம் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு ஜார்ஜ் கேட்பானா. என்னது அப்படின்னு ரான் கேட்பான். ம் அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஆக்சிடென்ட் இல்லாட்டி வேற ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்னு ஜார்ஜ் கேட்பான். என்னது அப்படின்னு ரான் ஷாக் ஆகி கேட்பானா. வெல் ஆமாம், அந்த பொண்ணுக்கு எந்த அளவுக்கு பிரெயின் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா உன்னை போய் அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருக்கும் போதே ரான் அவன் கையில் வச்சிருந்த அந்த கத்தியை ஜார்ஜை பார்த்து தூக்கி வீசுவானா. ஜார்ஜ் அவனோட கையில இருந்த மந்திரக்கோலை ரொம்ப அப்படியே லேசியாக ஃப்ளிக் பண்ணுவானா. அந்த கத்தி பேப்பர் ஏரோப்ளேனா மாறிடும். கரெக்டாக அந்த நேரத்தில் தான் மாலி ஆண்டி கிச்சனுக்குள்ளே என்டர் ஆவாங்களா. ரான் அப்படி கத்தியை தூக்கி எறிகிறத அவங்க பார்த்துருவாங்க. ரான் அப்படின்னு அவங்க பயங்கர கோவமாக கத்துவாங்க. இன்னொரு தடவை நீ அந்த கத்தியை தூக்கி எறிகிறத பார்த்தேன் நடக்கிறதே வேற அப்படின்னு அவங்க சரியாக கத்துவாங்களா.
பண்ண மாட்டேன் அப்படின்னு ரான் நல்லா சத்தமாக சொல்லிட்டு, நீங்கள் பார்க்கும்போது அப்படின்னு வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்டு திரும்பவும் அந்த ஸ்ப்ரவுட்டை போட்டு உரிக்க ஆரம்பிச்சிருவான். Fred, George, I am sorry dears, Remus இன்னைக்கு நைட்டு வராரு, ஸோ பில் உங்கள் கூட சேர்ந்து தான் படுக்கிற மாதிரி இருக்கும் உங்கள் ரூமில் அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லுவாங்களா? நோ ப்ராப்ளம் அப்படின்னு ஜார்ஜ் சொல்லுவான். சார்லி வீட்டுக்கு வரல, ஸோ ஹாரியும் ரானும் மேலே இருக்கிற ஆட்டிக்கில் ரானோட ரூம்லேயே இருக்கட்டும், ஃப்ளர் ஜின்னி கூட ரூமை ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லிட்டு இருப்பாங்களா? ஜின்னியோட கிறிஸ்மஸ் பிரகாசமாக இருக்க போகுது அப்படின்னு ஃப்ரெட்டு வாய்க்குள்ளேயே முணங்கிக்கிட்டு இருப்பானா. பெர்சி அவனோட அசிங்கமான முகத்தை வந்து காமிக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு ஃப்ரெட்டு கேட்பானா. மாலி ஆண்டி பின்னாடி திரும்பிட்டு தான் பதிலே சொல்லுவாங்க. இல்லை, அவன் அவன் பிஸியாக இருக்கான்னு நினைக்கிறேன், மினிஸ்ட்ரியில் நிறையா வேலை இருக்கும் அப்படின்னு இவங்க கிட்டக்க இவங்கள பார்க்காம பின்னாடி திரும்பிட்டு பதில் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்களா. சரி ஜார்ஜ் வா நம்மளும் கிளம்பலாம் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்வானா. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்க? எங்களுக்கு இந்த ஸ்ப்ரவுட்ஸை உரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியதானே, உங்களோட மந்திரக்கோலை ஒரே ஒரு தடவை லைட்டாக அசைச்சா போதும், நாங்கள் ரெண்டு பேருமே ஃப்ரீ ஆயிடுவோம் அப்படின்னு ரான் கேட்பானா. நோ நோ எங்கனாலலாம் அப்படி பண்ண முடியாது அப்படின்னு ஃப்ரெட்டு ரொம்ப சீரியஸாக சொல்லுவான். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதான் உங்களோட கேரக்டர் ஒழுங்காக பில்ட் ஆகும். இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் நீங்கள் மேஜிக்கே யூஸ் பண்ணாமல் பீல் பண்ண கற்றுக்கணும். அப்போ தான் மகிள்ஸும் ஸ்கியூப்ஸும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்போ தான் நீங்கள் இதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. அண்ட் யாராவது உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன்னா அவங்க மேலே இப்படி கத்தியெல்லாம் தூக்கி எறியக்கூடாது ரான் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் அந்த பேப்பர் ஏரோப்ளேனை அவன் மேலேயே தூக்கி எறிவான். நாங்கள் ரெண்டு பேரும் கிராமத்துக்கு கிளம்புறோம். அங்கே இருக்கிற பேப்பர் ஷாப்பில் ஒரு அழகான பொண்ணு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. என்னோட கார்ட்ரிக்ஸ்லாம் அவளுக்கு ரொம்ப மார்வலஸாக இருக்குன்னு சொல்கிறா. நிஜமாவே ஒரு ரியல் மேஜிக் மாதிரி இருக்குன்னு அவன் நினைக்கிறா அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்களா. ரான் அந்த ஜன்னல் வழியாக பார்ப்பான். இவங்க வீட்டு அந்த பரோவில் இருக்கிற கார்டன் யார்டில் ஃபுல்லுமே அவ்வளோ பனி கொட்டி கிடக்குமா. ஜார்ஜும் ஃப்ரெட்டும் அதில் நடந்து போய்கிட்டு இருப்பானுங்க. திமிரு பிடிச்சவனுங்க அப்படின்னு ரான் அவனுங்களை பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருப்பான். பத்து செகண்ட் கூட ஆயிருக்காது இதை உரிச்சு கொடுக்கறதுக்கு, நம்மளும் அவனுங்க கூட சேர்ந்து கிளம்பியிருக்கலாம் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. இல்லை என்னால் பண்ண முடியாது, டம்பிள்டோர் கிட்ட நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், இங்கே இருக்கிற வரைக்கும் எங்கேயும் நான் சுத்த மாட்டேன்னு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஓ ஆமால அப்படின்னு ரான் இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸை உரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பான். ஸ்னேப்பும் மால்ஃபாயும் பேசிக்கிட்ட விஷயத்த நீ கேட்டதை டம்பிள்டோர் கிட்ட சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு அவன் கேட்பானா. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் பண்ணுற வேலையை யார் யாரெல்லாம் ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் போய் இதை சொல்லுவேன். அந்த லிஸ்ட்டில் டம்பிள்டோர் தான் டாப்பில் இருக்காரு, உங்கள் அப்பா கிட்டேயும் இதை பற்றி நான் பேசணும் அப்படின்னு ஹாரி சொல்லுவான்.
ச்சே, மால்ஃபாய் எக்ஸாக்டாக என்ன பண்ணுறான்றதை நீ கேட்காம போயிட்ட அப்படின்னு ரான் சொல்லுவானா. அங்கே ஹோல் பாயிண்ட்டே அதுதானே, அவன் என்ன பண்ணுறான்றத ஸ்னேப் கிட்ட சொல்லவே மாட்டேன்னு நின்றுட்டு இருந்தான் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஏன் ஹாரி, இதை போய் நீ யார்கிட்டயாவது சொன்னாலும், லைக் அப்பா, டம்பிள்டோர் இவங்கக்கிட்ட நீ போய் சொன்னாலுமே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஸ்னேப் எக்ஸாக்டாக மால்ஃபாய் என்ன பண்ணுறான்றத தெரிஞ்சுக்க தான் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அவனுக்கு அவர் ஹெல்ப் பண்ணலை, அவன் என்ன பண்ணுறான்றதை தான் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறாரு அப்படி தானே சொல்லுவாங்க அப்படின்னு ரான் சொல்லுவானா. இவங்க யாரும் அவர் பேசுகிறத கேட்கல, யாருனாலுமே இந்த அளவுக்குலாம் ஆக்ட் பண்ண முடியாது, ஈவன் ஸ்னேப்னாலையும் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். யா நான் ஜஸ்ட் சொல்கிறேன் அப்படின்னு ரான் சொல்லுவான். நான் சொல்கிறத நீ நம்புறியா இல்லையா அப்படின்னு ரான் கேட்பானா. அஃப்கோர்ஸ் நம்புகிறேன், சீரியஸாக நம்புகிறேன் ஹாரி. பட் அவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, ஸ்னேப் ஆர்டரில் இருக்காரு அப்படி இப்படின்னு தானே அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஹாரி எதுவுமே சொல்ல மாட்டான்.
ஹாரிக்கே இது ஆல்ரெடி தெரியும், யாருக்கிட்டையாவது இதை போய் சொன்னாலும் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க அப்படின்னு அவனுக்கே ஆல்ரெடி தெரியும். இப்போ ஹெர்மாயினி கிட்ட இதை சொன்னோம்னா ஹெர்மாயினி எப்படி பேசும் அப்படின்ற மாதிரி அவன் இமேஜின் பண்ணி பார்ப்பான். ஆப்வியஸ்லி ஹாரி ஸ்னேப் மால்ஃபாயை ஏமாற்றி ஹெல்ப் பண்ணுறேன்னு ஏமாற்றி எக்ஸாக்டாக அவன் என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைப்பாரு அப்படின்னு ஹெர்மாயினி பேசுகிற மாதிரி அவன் யோசிச்சு பார்ப்பான். ஏன்னா அவன் இன்னும் ஹெர்மாயினி கிட்ட ஸ்னேப்பும் மால்ஃபாயும் பேசினதை இவன் கேட்ட விஷயத்த சொல்லவே இல்லை. சொல்ல போனோன்னா அவனுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கல. இவன் அந்த ஸ்லெகான் பார்ட்டிக்கு திரும்ப போகிறதுக்கு முன்னாடியே ஹெர்மாயினி அங்கேருந்து காணாமல் போயிடும். சரியான கோவத்தில் இருந்த மெக்லாகன் அப்படி தான் ஹாரி கிட்ட வந்து சொல்லியிருப்பான் அவளை காணோன்னு.
காமன் ரூமுக்கு வந்து பார்த்தா அங்கேயும் ஹெர்மாயினி இருக்காது, அதுக்குள்ளே தூங்க போயிருக்கும் போல். அடுத்த நாள் ஏர்லி மார்னிங்கே ரானும் ஹாரியும் பரோக்கு கிளம்பிடுவாங்களா. ஸோ ஹெர்மாயினி கிட்ட பேசுகிறதுக்கு ரொம்ப டைம் இருக்காது. கிறிஸ்மஸ்க்கு மட்டும் விஷ் பண்ணிவிட்டு ஹாலிடேஸ் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டு உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸை சொல்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்திருப்பான். பட் ஹாரி சொன்னதை ஹெர்மாயினி ஃபுல்லாக கேட்டுச்சா என்னன்னு கூட அவனுக்கு தெரில. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி நின்றுட்டு தான் ரானும் லாவெண்டரும் நான் வெர்பல் குட் பை சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது அவங்க ஃபுல்லாக நின்று கிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் ஹெர்மாயினினால இதுக்கு மேலே ஒரு விஷயத்த மறுக்க முடியாதுல. என்னென்னா மால்ஃபாய் உண்மையாகவே ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கான், அது ஸ்னேப்புக்கு தெரியும். நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல அப்படின்னு ஹாரி ஹெர்மாயினி கிட்ட சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஹாரினால ஆர்த்தர் அங்கிள் கிட்ட பேசுறதுக்கும் சான்ஸே கிடைக்காது. ஏன்னா அவர் ரொம்ப பிஸியாக இருப்பார். வீட்டுக்கு எப்போவுமே ரொம்ப லேட்டாக தான் வருவார். மினிஸ்ட்ரியில் அவருக்கு எக்கச்சக்க வேலை இருக்கும் போல். கிறிஸ்மஸ் ஈவ் அப்போ தான் அவர் கொஞ்சம் சீக்கிரமாகவே வருவார். வீஸ்லீஸும் அவங்க கெஸ்ட் எல்லாருமே இப்போ லிவிங் ரூமில் உட்காந்துட்டு இருப்பாங்களா. அந்த ஹோல் லிவிங் ரூமே ஜின்னி வேறு லெவலில் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே உட்கார்றது எப்படி இருக்கும்னா ஏதோ பேப்பர் செயின் எக்ஸ்ப்ளோஷனில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிற கிறிஸ்மஸ் ட்ரீயோட டாப்பில் ஏஞ்சல் இருக்குமா. ஆனால் அது உண்மையாகவே ஏஞ்சல் கிடையாது, அது ஒரு கார்டன் நோமு. கார்டன் நோம்ஸ் பற்றி ஆல்ரெடி நான் உங்ககிட்ட நிறையா தடவை சொல்லியிருப்பேன். சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸில் ஹாரி ஃபர்ஸ்ட் டைம் பரோக்கு வரும்போதே நான் உங்ககிட்ட அந்த கார்டன் நோம்ஸ் பற்றிலாம் சொல்லியிருக்கேன். அதுங்க பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டியாக இருக்கும், பயங்கர குட்டியாக இருக்கும், வயசானதாக இருக்கிற மாதிரி இருக்கும். தாடி தொப்பிலாம் வச்சுட்டு அதுங்க மோஸ்ட்லி கிரவுண்டில் தான் வாழுங்க. வீஸ்லீஸோட அந்த பரோவில் இருக்கிற கார்டனில் ஃபுல்லாக அந்த கார்டன் நோம்ஸாக தான் இருக்கும்.
கிறிஸ்மஸ் டின்னருக்காக ஃப்ரெட்டு கார்டனுக்கு போய் கேரட்டை பிடுங்க போவானா. அப்போ அவன் பிடுங்கும் போது அங்கேருந்த ஒரு கார்டன் நோம் இவனோட காலை கடிச்சு விட்டுருமா. இவன் என்ன பண்ணிடுவானா, அந்த நோமை பிடிச்சி ஸ்டூப்பிஃபை மந்திரத்தை போட்டு ஸ்டூப்பிஃபை மந்திரத்தை போட்டு அப்படியே சிலை மாதிரி ஃப்ரீஸ் ஆகி இருந்துருவாங்களே. ஸோ அதை போட்டு அது மேலே ஃபுல்லாக கோல்டன் கலரில் பெயிண்ட் அடிச்சு விட்டு அதுக்கு பின்னாடி ரெண்டு விங்ஸையும் குட்டி விங்ஸையும் ஒட்டி வச்சு அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயோட டாப்பில் மாட்டி விட்டுருவானுங்களா. ஹாரி இது வரைக்கும் இப்படி ஒரு அசிங்கமான ஏஞ்சலை பார்த்ததே கிடையாது. உருளைக்கிழங்குக்கு வழுக்க விழுந்து பாதம் முழுக்க முடியா இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த நோமு. மாலி ஆண்டியோட ஃபேவரட் சிங்கரான செலஸ்டினா வார்பெக்கோட கிறிஸ்மஸ் ப்ராட்காஸ்ட் அங்கே ஓடிட்டு இருக்குமா. அதை உட்காந்து எல்லாரையும் அவங்க கேட்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு உட்டன் பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும், பெருசாக இருக்கும் உட்டன் பாக்ஸ் மாதிரி, வயர்லெஸ்ஸாக இருக்கும். அதில் இருந்தால் அந்த வாய்ஸ் வந்துட்டுருக்கும். பட் செலஸ்டினாவோட பாட்டு ஃப்ளருக்கு ரொம்ப போரிங்காக டல்லாக இருந்திருக்கும் போல். ஏன்னா அது அங்கே உட்காந்து கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கும். மாலி ஆண்டி எரிச்சலாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அதை அப்படி கத்தி கத்தி பேசுறது அவங்களுக்கு பயங்கர டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அவங்களோட மந்திரக்கோலை வச்சு வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஃப்ளர் கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கிறனால விடாமல் அவங்க வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா. செலஸ்டினாவோட வாய்ஸ் பயங்கர லவுடாக விடாமல் கேட்டுக்கிட்டே இருக்கும். எல்லா ஊர்லேயும் daughter in law and mother in laws இப்படி தான் இருப்பாங்க போலங்க. Then cauldron full of hot strong love அப்படின்ற பாட்டு இப்போ கேட்க ஆரம்பிச்சிருமா. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் ஜின்னி கூட சேர்ந்து எக்ஸ்ப்ளோடிங் ஸ்னாப் விளையாட ஆரம்பிச்சிருவானுங்க. ரான் விடாமல் பில்லையும் ஃப்ளரையும் பார்த்துக்கிட்டே இருப்பான். ஏதோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் டிப்ஸை பிக்கப் பண்ணிக்கிற மாதிரி அவங்களவே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். ரீமஸ் லூப்பின் அங்கே இருக்கிற ஃபயர் பிளேஸ்க்கு முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாரா. அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒல்லியாக இருப்பார். முன்னாடிக்கு இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி இருப்பார். அந்த ஃபயர் பிளேஸில் உட்காந்துட்டு அந்த ஃபயரவே டீப்பாக பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பார். செலஸ்டினாவோட வாய்ஸ் அவருக்கு கேட்குதா என்னன்னு கூட தெரில. ஏன்னா அவர் கொஞ்சம் கூட அதை கான்சென்ட்ரேட் பண்ணாமல் அந்த ஃபயரவே பார்த்துக்கிட்டு இருப்பார். என் கூட வந்து கால்ட்ரனை கிண்டு, நீ அதை ஒழுங்காக கிண்டுனேன்னா உனக்கு நான் ஹாட் அண்ட் ஸ்ட்ராங்கான லவ் கொடுப்பேன், உனக்கு வாமான நைட்டை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி செலஸ்டினா அங்கே பாடிக்கிட்டு இருப்பாங்களா. இதை அவங்க ஜாஸ் மியூசிக்கில் பாடிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு பதினெட்டு வயசு இருக்கும்போது நம்ம இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஆர்த்தர் அப்படின்னு மாலி ஆண்டி வேக வேகமாக ஆர்த்தர் அங்கிள் கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. ஓ ஆமாம், மார்வலஸான டியூனு அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரு. அவர் இப்போ நிமிர்ந்து உட்காந்துட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஹாரியை பார்த்து, சாரி ஹாரி, வேற வழியே இல்லை அப்படின்னு செலஸ்டினாவோட பாட்டு சத்தம் கேட்டுட்டு இருக்கும்ல அந்த வயர்லெஸ் உட்டன் பாக்ஸ்லேருந்து அதை காமிச்சு சொல்லிட்டு இருப்பாரா. செலஸ்டினா பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பாங்க. பி ஓவர் சூன் அப்படின்னு பயங்கர கோரஸில் கத்திட்டு இருப்பாங்க. இல்லை இருக்கட்டும் அப்படின்னு ஹாரி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான். மினிஸ்ட்ரியில் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா அப்படின்னு அவன் கேட்பான். ஐயோ ரொம்ப ஹாரி, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கே தெரியல. ரெண்டு மாசத்துல மூணு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டோம். அதில் ஒருத்தர் கூட உண்மையான டெத் ஈட்டரா என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் அதை யார்கிட்டயும் சொல்லிடாத ஹாரி அப்படின்னு அவர் வேகமாக ஹாரி கிட்ட சொல்லுவார். இன்னுமா ஸ்டான் ஷன்பைக்கை பிடிச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். ஆமாம் ஹாரி, டம்பிள்டோர் ஸ்டான்காக ஸ்கிரிமஜோர் கிட்ட டைரெக்டாக அப்பீல் பண்ண ட்ரை பண்ணார். ஐ மீன் ஸ்டான் கிட்ட பேசினவங்களுக்கு கண்டிப்பாக அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு நல்லாவே தெரியும். அவன்லாம் ஒரு தெத்தீத்தராக இருக்க சான்ஸே இல்லை. ஆனால் மினிஸ்ட்ரியில் டாப் லெவலில் இருக்கிறவங்க ஏதாச்சும் மினிஸ்ட்ரி ப்ராக்ரஸ் பண்ணுது அப்படின்னு காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ மூணு பேரை தப்பாக அரெஸ்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத விட மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காமிக்கிறது ரொம்ப அவங்களுக்கு பெட்டராக தெரியுது. பட் அகெயின் இதெல்லாம் டாப் சீக்ரெட் ஹாரி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லுவார். நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஹாரி இப்போ கொஞ்சம் தயங்குவான். எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணேன்னு அவனுக்கே தெரியல. இப்போது செலஸ்டினா வார்பக் நல்லா கத்தி கத்தி you charmed the heart right out of me பாட்டை பாடிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு பேலட் சாங். மிஸ்டர் வீஸ்லி, ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஸ்டேஷனில் வச்சு உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்ல அப்படின்னு ஹாரி கேட்பானா. அதை நான் செக் பண்ணிட்டேன் ஹாரி. மால்ஃபாய்ஸோட வீட்டுக்கு டைரெக்டாக போய் நாங்கள் சர்ச் பண்ணோம். அங்கே எதுவுமே இல்லை ஹாரி. உடஞ்சி போயோ இல்லை முழுசாவோ இருக்கக்கூடாத எந்த பொருளும் அங்கே இல்லை அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லுவார். ஆமாம், நான் அதை பார்த்தேன், டெய்லி ப்ராஃபிட்டில் ரீட் பண்ணேன். பட் பட் இது இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட், வேற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்த ஐ மீன் அவன் கேட்ட எல்லா விஷயத்தையுமே ஆர்த்தர் அங்கிள் கிட்ட சொல்லிடுவான். ஸ்னேப்பும் மால்ஃபாயும் பேசுனதை கேட்டிருப்பான்ல அவன், அதை எல்லாத்தையுமே சொல்லிடுவான். இவன் ஆர்த்தர் அங்கிள் கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கும் போதே லூப்பினும் திரும்பி இவன் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிருவாரு. எல்லாத்தையுமே அவன் சொன்ன எல்லாத்தையுமே அவர் உட்காந்து கேட்டுட்டு இருப்பாரா. இவன் இதெல்லாம் சொல்லி முடிக்கும் போது அவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ அமைதியாக இருப்பாங்க. அங்கே செலஸ்டினா பாடுறது மட்டும் தான் கேட்டுட்ருக்கோம். ஹாரி, உனக்கு இப்படி தோணலையா? லைக் ஸ்னேப் சும்மா சிம்பிளாக ப்ரிட்டன் பண்ணி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் பேச ஆரம்பிப்பாரா. ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடித்து மால்ஃபாய் என்ன பண்ணுறான்றதை தெரிஞ்சுக்க அந்த மாதிரிலாம் அவர் பண்ணுறாரு அப்படி தானே? எனக்கு தெரியும் நீங்கள் இப்படி தான் சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும், பட் அவர் அப்படி தான் பண்ணுறாருன்னு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹாரி கேட்பானா. அதை தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம வேலை இல்லை ஹாரி அப்படின்னு லூப்பின் அன்எக்ஸ்பெக்டடாக சொல்லுவார். அது டம்பிள்டோரோட வேலை. டம்பிள்டோர் செவரஸை நம்புறாரு ஹாரி, நமக்கு அது போதும் அப்படின்னு லூப்பின் சொல்லுவாரா. பட் தயவு செஞ்சு வாயை திறந்து சொல்லுங்கள், எதுக்கு பயப்படுறீங்க? டம்பிள்டோர் உண்மையாகவே ஸ்னேப்பை தப்பாக தான் எடை போட்டு வச்சிருக்காருன்னு வாயை திறந்து சொல்லுங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவானா.
இதை நிறையா பேர் நிறையா டைம் சொல்லிட்டாங்க ஹாரி. பட் கடைசியாக டம்பிள்டோரோட ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம நம்புகிறோமா நம்ப மாட்டோமான்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் இங்கே நான் அவரை நம்புகிறேன் அப்படின்னு லூப்பின் சொல்லுவார். பட் பட் டம்பிள்டோரும் மிஸ்டேக்ஸ் பண்ணுவார்ல அப்படின்னு ஹாரி ஆர்கியூ பண்ணுவானா. அதை அவரே என்கிட்ட சொல்லியிருக்காரு. அண்ட் உங்களுக்கு அப்படின்னு ஹாரி இப்போது லூப்பினோட கண்களை ஸ்ட்ரெயிட்டாக பார்த்துட்டு பேசுவான். உங்களுக்கு ஸ்னேப்பை அப்படி பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு அவன் கேட்பானா. எனக்கு ஸ்னேப்பை பிடிக்குதோ பிடிக்கலையோ ஹாரி, ஆனால் இங்கே நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஜேம்ஸ், சிரியஸ், செவரஸ் அவங்க மூணு பேத்துக்குள்ளே நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் எங்களால் அவர் கூட ஃப்ரெண்ட்ஸாலாம் ஆக முடியாது, நடக்கவே நடக்காத காரியம். ஆனால் நான் ஹாக்வர்ட்ஸில் உங்களுக்கு டீச் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்னேப் தான் மாதம் மாதம் எனக்கு வூல்ஸ்பேன் போர்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அவர் பண்ணி கொடுத்த போர்ஷன் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது.
அதனால தான் ஒவ்வொரு ஃபுல் மூன் அன்னைக்கும் நான் ரொம்ப சஃபர் ஆகாமல் இருந்தேன். ஓ, அதனால தான் அவர் தெரியாமல் நீங்கள் மனித ஓநாயின்ற விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொன்னாரா? அதனால தானே நீங்கள் ஹாக்வர்ட்ஸை விட்டு போனீங்க அப்படின்னு ஹாரி கோவமாக சொல்லுவான். அவர் சொல்லலைனாலும் நியூஸ் வெளியில் லீக் ஆயிருக்கும் ஹாரி, நம்ம ரெண்டு பேத்துக்குமே நல்லா தெரியும் அவருக்கு என்னோட ஜாப் வேணும். ஸோ அவர் என்னை என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். எனக்கு கொடுத்த போர்ஷனை வேறு மாதிரி ஆக்கி ரொம்ப வேர்ஸான டேமேஜ் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் என்னை ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டாரு, அதுக்கு நான் அவருக்கு கிரேட்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு லூபின் சொல்லுவார். டம்பிள்டோர் அவரை கண்காணிச்சிட்டு இருந்தனால தான் உங்களுக்கு கொடுத்த போர்ஷனில் எந்த குளறுபடியும் பண்ணாமல் இருந்திருக்காரு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நீ அவரை வெறுக்கணும்னு டிட்டர்மைண்டாக இருக்க ஹாரி அப்படின்னு லூபின் லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவார். ஆனால் எனக்கு புரியுது, உன்னோட அப்பா ஜேம்ஸ், உன்னோட காட்ஃபாதர் சீரியஸ், அப்போது கண்டிப்பாக அவங்க கிட்ட இருந்து இந்த பழைய ப்ரீஜுடிஸை நீ இன்ஹெரிட் பண்ணியிருப்ப. நீ இப்போ என்கிட்டையும் ஆர்த்தர்கிட்டையும் சொன்ன விஷயத்த தாராளமாக டம்பிள்டோர் கிட்ட சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக அவர் சர்ப்ரைஸ் ஆகவே மாட்டார். ஏன்னா அது அவரோட பிளானாக கூட இருக்கலாம். அதனால தான் ஸ்னேப் டிராக்கோ மால்ஃபாய் கிட்ட அந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாரு அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரு. கரெக்டாக அப்போது செலஸ்டினா நல்லா ஹை பிச்டு நோட்டில் பாடி முடிப்பாங்களா, அந்த உடன் பாக்ஸ்லேருந்து எல்லாருமே லவுடாக கைத்தட்டுற சத்தமும் கேட்டுட்டு இருக்குமா. மாலி ஆண்டியும் எந்திரிச்சு நின்று ரொம்ப சந்தோஷமாக கைத்தட்டிட்டு இருப்பாங்க. அது முடிஞ்சிருச்சா அப்படின்னு ஃப்ளர் நல்லா சத்தமாக கேட்டுட்ருக்கோம். அப்பாடா எவ்வளோ மோசமான அப்படின்னு அது பேசிக்கிட்டு இருக்கும் போதே யாருக்கெல்லாம் எக்னாக் ட்ரிங்க்ஸ் வேணும் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் எந்திரிச்சு நின்றுட்டு லவுடாக பேசிகிட்டு இருப்பாரு.
இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு ஹாரி லூபின் கிட்ட கேட்பானா. அங்கே இருக்கிற மித்த எல்லாருமே ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. நான் மோஸ்ட்லி அண்டர் கிரவுண்டில் தான் ஹாரி இருக்கேன், அதனால தான் என்னால் உனக்கு லெட்டர் போட முடியல. லெட்டர் போட்டேன்னா அவ்வளோதான், நிறையா இதை இழக்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு லூபின் சொல்லுவாரா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். நான் இப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்க கூட வாழ்ந்துட்டுருக்கேன் ஹாரி, மனித ஓநாய்கள் கூட. மோஸ்ட்லி அவங்க எல்லாருமே வால்டமோட் பக்கம் தான் இருக்காங்க. அங்கே யாராவது ஸ்பை இருக்கணும்னு டம்பிள்டோர் நினைக்கிறாரு, அதான் நான் இருக்கேன்ல ரெடிமேடா அப்படின்னு லூபின் சொல்வார். அவர் ரொம்ப நொந்து போய் பேசிகிட்டு இருப்பாரா. தென் டக்குன்னு அதை ரியலைஸ் பண்ணிவிட்டு வாமா ஸ்மைல் பண்ணிட்டேன், நான் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணலை ஹாரி, நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அண்ட் என்னை விட யார் பெட்டராக இதை பண்ண முடியும் சொல்லு. பட் அவங்களோட நம்பிக்கையை கெயின் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஏன்னா நான் மக்களோட மக்களாக வாழ்ந்திருக்கேன், அது அவங்களுக்கு தெரியும். பட் அவங்க அப்படி இல்லை, நார்மல் சொசைட்டி கிட்டேருந்து கொஞ்சம் தூரமாகவே தள்ளி தான் வாழ்வாங்க. திருடி சாப்பிட்றது இல்லைனா சம்டைம்ஸ் எதையாச்சும் கொன்று சாப்பிட்றது, அவங்க இப்படி தான் வாழ்வாங்க அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரு. அவங்களுக்கு எப்படி வால்டமோட்டை பிடிச்சிருக்கு அப்படின்னு ஹாரி கேட்பான். அவனோட ஆட்சியில் இருந்தால் அவங்களுக்கு பெட்டரான லைஃப் கிடைக்கும்னு அவங்க நம்புகிறாங்க. அண்ட் அங்கே கிரேபேக்கெல்லாம் எதிர்த்து எதுவும் பேச முடியாது அப்படின்னு லூபின் சொல்லுவார். கிரேபேக்கா, அது யார் அப்படின்னு ஹாரி கேட்பான். நீ அவனை பற்றி கேள்விப்பட்டது இல்லையா? ஃபென்ரிர் கிரேபேக் இது வரைக்கும் வாழ்ந்ததுலேயே அவனை மாதிரி ஒரு மோசமான மனித ஓநாயை நீ பார்த்துருக்கவே மாட்ட. அவனோட வாழ்க்கை குறிக்கோளே அவனால் முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற எல்லா மக்களையும் போய் கடிச்சு அவங்க எல்லாரையுமே மனித ஓநாயாக மாற்றுறது தான். மந்திரவாதிகளை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நிறைய மனித ஓநாய்களை கிரியேட் பண்ணணும்னு அவன் நினைக்கிறான். அவன் வால்டமோட்டுக்கு சர்வீஸ் பண்ணானா ரிட்டர்னாக அவன் கடிக்கிறதுக்கு மனிதர்களை கொடுக்குறேன்னு வால்டமோர்ட் அவனுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கான். கிரேபேக்கோட ஸ்பெஷாலிட்டியே குழந்தைங்க தான். அவங்க எல்லாரையும் யங்கா இருக்கிற வயசுலேயே கடிச்சு அவங்கள அவங்க பேரண்ட்ஸ் கிட்டேருந்து தூரமாக கூட்டிகிட்டு வந்து வளர்த்து நார்மல் விசார்ட்ஸாக இருக்கிறவங்க மேலே வெறுப்பை திணிச்சு அவங்கள வளர்க்குறான். எந்தெந்த மந்திரவாதிகள்லாம் வால்டமோர்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணலையோ அவங்களோட பசங்க மேலேயும் அவங்க பொண்ணுங்க மேலேயும் கிரேபேக்கை ஏவி விட்டுருவேன்னு வால்டமோர்ட் மிரட்டுறான். இந்த மிரட்டல் யூஸ்வலி அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு ஒரு டூ செகண்ட் அப்படியே அமைதியாக இருந்துட்டு கிரேபேக் தான் என்னை கடிச்சான் அப்படின்னு அவர் சொல்லுவார். என்னது அப்படின்னு ஹாரி ஷாக் ஆகி கேட்பான். You mean நீங்கள் நீங்கள் சின்ன பையனாக இருக்கும்போதா அப்படின்னு ஹாரி கேட்பான். ஆமாம், என்னோட அப்பா அவனை அஃபன் பண்ணிட்டாரு. ரொம்ப வருஷமாக என்னை அட்டாக் பண்ண வேர்வுல்ஃப் யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
என்னை யார் இப்படி கடிச்சு இப்படி மாற்றினாங்களோ அவங்கள நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஐ மீன் அவங்கள நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கும். ஏன்னா கண்ட்ரோலே இல்லாமல் இப்படி பண்ணியிருப்பாங்க. அந்த டைம் மனித ஓநாயாக மாறுறது எவ்வளோ வலிக்கும், என்னென்ன ஃபீல் ஆகுன்ற விஷயம் எனக்கு தெரியும் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது. ஸோ நான் ரொம்ப பாவப்பட்டிருக்கேன். ஆனால் கிரேபேக் அப்படி கிடையாது. முழு பௌர்ணமி அன்னைக்கு அவன் யாரை கடிக்கணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு பக்கத்துலேயே அவன் வந்து இருப்பான். அவன் அவங்கள கரெக்டாக அட்டாக் பண்ணணுன்றதுக்காக அவனோட விக்டிம்ஸ்க்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இருப்பான். அவன் இதெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிடுவான். இந்த மாதிரி ஒரு ஆளை தான் வால்டமோர்ட் வேர்வுல்ஃப்ஸோட மார்ஷலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ நான் என்ன தான் அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணாலும் கிரேபேக்கோட பேச்சுக்கு மீறி அங்கே எதுவுமே நடக்காது. மனித ஓநாயாக இருக்கிற எங்களுக்கு ரத்தம் வேணும், நார்மல் பீப்புளுக்கு எதிராக நம்ம ரிவெஞ்ச் பண்ணணும், அவங்கள பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு லூப்புன்னு சொல்லுவாரா. பட் நீங்கள் நார்மல் தானே அப்படின்னு ஹாரி கோவமாக சொல்லுவான். உங்களுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவன் சொல்லுவான். இப்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு தீமையான குணம் கொண்டவங்க, ஒரு கொடூரமான குணம் கொண்டவங்களுக்கு வந்து பவர் கிடைச்சா என்னென்ன ஆகுதுன்றதை பற்றி இப்போ நமக்கு ஹாரி பாட்டர் புக்லேயே இருக்குது. என்னதான் இது ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி அப்படியா இருந்தாலும் இதுதான் நிஜம். இந்த மாதிரி ஒரு தீமையான குணம் கொண்டவங்க ஒரு பவருக்கு வந்தாங்கன்னா இந்த மாதிரி அட்டூழியம் தான் நடக்கும்.
லைக் இவங்களோட ஐடியாலஜிஸ் எல்லாம் மக்கள் ஃபாலோ பண்ணலைன்னா அவங்கள போய் கொல்றது, இவங்க பண்ணுற ஸ்டூப்பிடான அண்டு கொடூரமான விஷயங்களெல்லாம் மக்கள் சப்போர்ட் பண்ணலைன்னா அவங்களையும் போய் கொல்றது, இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இதனால பாதிக்கப்படுறது வந்து மக்கள் தான், அந்த லீடர்லாம் கிடையாது. எவன் செத்தான் என்னன்ற மாதிரி அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வால்டமோர்ட் தான் அங்கே சுப்ரீம் லீடராக இருக்கான். அவன் அவனுக்கு கீழே அப்பாயிண்ட் பண்ணுறவங்களெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு கொடூரமான புத்தி இருக்கிறவங்க, எவ்வளோ ஒரு மோசமான ஆட்களாக இருக்காங்கன்ட்டு. இப்போ இந்த ஃபின்ரெட் கிரேபேக் இருக்கான்ல, அவன் தான் லூப்பின் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது அவரை கடிச்சு அவரை கண்டாமினேட் பண்ணி வேர்வுல்ஃபாக மாற்றிருப்பான். அவனோட டார்கெட்டே முழுக்க முழுக்க சின்ன குழந்தைங்க தான். ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஒழுங்கான ஒரு கைடன்ஸ் இருக்கணும். அந்த சின்ன பருவத்திலே நம்ம என்ன டீச் பண்ணுறோமோ அதை தான் அவங்க பின்னாடி நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ணுவாங்க. இவன் கரெக்டாக அதை யூஸ் பண்ணிவிட்டு குழந்தையா இருக்கும் போதே பசங்களெல்லாம் கடிச்சு விட்டு அவங்கள மனித ஓநாயாக மாற்றி அவங்க பேரண்ட்ஸ் கிட்டேருந்து தூரமாக கூட்டிகிட்டு வந்து நார்மல் பீப்புள் மேலே ரொம்ப ஒரு ஹேட்டோட அவன் வளர்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பிள்ளைங்க எப்படி வளருவாங்க? நார்மலாக எந்த பீப்புளை பார்த்தாலும் அவங்கள பழி வாங்கணும் அந்த ஒரு நோக்கத்தில் தானே வளருவாங்க. சின்ன பிஞ்சிலேயே அவங்களோட மனசில் இவன் வன்மத்தை விதைச்சிடுறான். இந்த மாதிரி இருக்கிற ஆட்களை தான் வால்டமோர்ட் அவனுக்கு கீழே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ ஹாரி இப்படி லூப்பின் கிட்ட சொல்லுவானா, நீங்கள் நார்மல் பீப்புள் தான், நீங்கள் ஒன்றும் டிஃப்ரெண்ட் ஆனவங்களாம் கிடையாது அப்படின்னு அவன் கோவமாக கத்துவானா. லூப்பின் அதை கேட்ட உடனே சிரிப்பார். சம்டைம்ஸ் எனக்கு உன்னை பார்க்கும் போதெல்லாம், நீ என்கிட்ட பேசும் போதெல்லாம் எனக்கு ஜேம்ஸ் ஞாபகம் தான் வருது ஹாரி
அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு ஆர்த்தர் அங்கிள் வந்து கொடுத்த ட்ரிங்க்ஸை வாங்கி இப்போது குடிச்சிட்ருப்பாரா. அவர் இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் சேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருப்பார். முன்னாடி ரொம்ப நொந்து போய் உக்காந்துட்டு இருப்பார்ல, இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நார்மலாக இருந்தார். அவங்க அப்பாவை பற்றி லூப்பின் இப்போ மென்ஷன் பண்ண உடனே தான் ஹாரிக்கு ஒரு விஷயமே இப்போ ஞாபகம் வரும். லூப்பின் கிட்ட இதை பற்றி கேட்கணுன்னே ஹாரி யோசிச்சு வச்சுட்டு இருந்தான். அவனுக்கு இப்போ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். நீங்கள் ஹாஃப் பிளட் பிரின்ஸ்ன்னு யாரையாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு அவன் கேட்பானா. என்னது ஹாஃப் பிளட் அப்படின்னு லூப்பின் கேட்பாரா. பிரின்ஸு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு லூப்பினை உத்து பார்த்துட்டு இருப்பான், ஏதாவது சைன்ஸ் ஆஃப் ரெக்கக்னைசேஷன் தெரியுதான்னு. மாயாஜால உலகத்தில் எந்த ஒரு இளவரசர்களும் இல்லை ஹாரி அப்படின்னு லூப்பின் ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவார். ஒருவேளை இந்த டைட்டிலை தான் நீ அடாப்ட் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கியா? சோசன் ஒன் நல்லா இருக்குன்னு நான் நினச்சேன் அப்படின்னு லூப்பின் சொல்லுவாரா. அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. ஹாஃப் பிளட் பிரின்ஸுன்றவர் ஹாக்வர்ட்ஸில் படிச்சுட்டு இருந்திருக்காரு. அவரோட பழைய போர்ஷன் புக்கை தான் இப்போ நான் யூஸ் பண்ணுறேன். அந்த புக்கு ஃபுல்லாக நிறையா ஸ்பெல்ஸாக எழுதி வச்சுருக்காரு. எல்லாமே அவர் இன்வென்ட் பண்ணது போல். அதில் ஒன்று கூட லெவி கார்பஸ் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஓ அதுவா, நாங்கள் ஹாக்வர்ட்ஸ் படிக்கும் போது அது ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு ஹாரி.
நாங்கள் ஃபிஃப்த் இயர் படிக்கும் போதெல்லாம் பல மாதமாக நிறையா பேர் மூவ் ஆகாமே இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே காற்றுல தலைகீழ தொங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு இருப்பாரு. எங்கள் அப்பா அதை யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஹாரி சொல்லுவான்.
அவர் இதை ஸ்னேப் மேலே யூஸ் பண்ணதை நான் அந்த பென்சிலில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவானா. அவன் இதை கேஷுவலாக சொல்கிற மாதிரி தான் சொல்ல ட்ரை பண்ணிகிட்ருப்பான். இதுக்கு இது வந்து இப்போ இம்பார்ட்டண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கேஷுவலாக சொல்கிற மாதிரி தான் சொல்லிகிட்ருப்பானா. ஆனால் அவன் எப்படி சொல்லணும்னு நினைக்கிறானோ அதை அச்சீவ் பண்ணானா என்னன்னு தெரியல. பட் லூப்பின் வந்து ஸ்மைல் பண்ணுவார், which means அவர் கொஞ்சம் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி. ஆமாம் ஹாரி, பட் அவர் மட்டும் இல்லை, நான் தான் சொன்னேன்ல, நாங்கள் ஹாக்வர்ட்ஸில் இருக்கும்போது இந்த ஸ்பெல் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. உனக்கே தெரியும்ல ஹாரி, அப்பப்போ நிறையா ஸ்பெல்ஸ் பாப்புலர் ஆகும், அப்புறம் அப்படியே போயிடும் அப்படின்னு லூப்பின் சொல்லுவாரா. பட் நீங்கள் எல்லாரும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போது தான் இந்த ஸ்பெல்லை இன்வென்ட் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு ஹாரி திரும்பவும் அழுத்தி கேட்பானா. அப்படிலாம் இருக்காது ஹாரி, ஜிங்ஸஸ் வரும் போகும், அப்புறம் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிரும், அதுவும் எல்லார மாதிரி தான் அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு ஹாரியோட ஃபேஸை பார்ப்பாரா. தென் அமைதியாக சொல்லுவார், இங்கே பாரு, ஜேம்ஸ் ஒரு பியூர் பிளட் விசார்ட், அண்ட் அவனை பிரின்ஸுன்னு கூப்பிடணுன்னு அவன் ஒரு தடவை கூட எங்ககிட்ட சொன்னது கிடையாது அப்படின்னு அவர் சொல்லுவார். இதோட chapter sixteen part one a very frosty Christmas முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. Until then, bye bye. Tales by Mini.